पुरुषादन्नवत्य सोपात्रान्न छिद्यते यस्सीता उपधीयन्ते यौ चैना एवं वेद कुम्भाश्च कुम्भैश्च मिथुनानि भवन्ति मिथुनस्य प्रपरिजापशुर्मिथुनैर्जायते।
முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இழுக்கிற இழுங்க, எங்கள் முருகனுக்கு, இழுங்க இழுங்க, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, இழுங்க இழுங்க, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, வருத்த முடியும், வருத்த முடியும், எங்கள் முருகனுக்கு, வருத்த முடியும், எங்கள் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, இருங்க இருங்க, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, இருங்க இருங்க, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, இருங்க இருங்க, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இருங்க இருங்க, எங்கள் முருகனுக்கு, இருங்க இருங்க, வருத்தப்படுங்க, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இருங்க இருங்க இருங்க, எங்கள் எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இழுங்க, இழுங்க, எங்கள் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த ஓரத்தில் நிற்கிறவங்க வருத்தப்படுங்க. எங்கள் முருகனுக்கு, எங்கள் முருகனுக்கு.